ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்களுக்கு கார்த்திசுரோம். இன்றைக்கி என்ன வீடியோ வரப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா சாரி நம்ம வீட்டில் வந்துட்டு ஒரு கல்யாண function வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. இது நினச்சி கூட பார்க்கல. பட் வந்து அந்த கல்யாணம் வந்து நல்லபடியாக வந்து நடக்க போகுது. ஸோ அந்த வீடியோ வந்து பார்க்க போகிறீங்க. என்ன அப்படின்னா பார்த்தீங்கன்னா வந்துட்டு கல்யாண நாளே வந்து நிச்சயதார்த்தம், உப்பு சக்கரை மாற்றுறது இதெல்லாம் இருக்கும், ஜவுளி எடுக்கிறது இதெல்லாமே இருக்கும். அதுதான் இந்த வீடியோவில் வரப்போகுது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். function வந்து நான் முடிச்சுட்டு வந்துட்டோம் நாங்கள் வீட்டுக்கு. ரொம்ப டயர்டு. என்ன அப்படின்னா காலைல நேரமே நாலு மணிக்கு எந்திரிச்சு கிளம்பி போனோம். ஏன்னா வந்து நல்ல நேரத்தில் வந்து மங்களியத்துக்கு கொடுத்து உப்பு சக்கரை மாற்றி ஜவுளி எடுக்கிறதா இருந்துச்சு. ஸோ வந்து அதனால் வந்து நேரமே எந்திரிச்சு போயிட்டு வந்து நை சாயங்காலம் வரையில் டைம் ஆயிடுச்சு. அதனால் ரொம்ப டயர்டாக இருந்தனால வந்து என் என்னால் வந்து இன்ட்ரோ வீடியோவும் எந்த வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா வந்துட்டு ஃபஸ்ட் டைம் வந்து மாமா இல்லாமல் நான் வந்து அந்த ஃபங்க்ஷனுக்கு நான் போயிருக்கேன். ரொம்பவே சத்தியமாக நான் வந்து மிஸ் பண்ணேன். வீடியோஸில் வந்து அதிகமாக நான் கவர் ஆகணும்னா இல்லை எனக்கு தெரியல. ஏன்னா வந்துட்டு நானாக வீடியோ எடுத்தனால வந்துட்டு ஓரளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த ஃபங்க்ஷனில் வந்து வாய்ஸ் எதுவுமே நான் வந்து கொடுக்க முடியல, மைக் எதுவுமே எடுத்துகிட்டும் போகல. அதனால் வந்து கொஞ்சம் சவுண்டாக இருந்தாலும் கொஞ்சம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. இதில் ஜவுளி எடுக்கிறதுலேருந்து உப்பு சக்கரை மாற்றுறது, மங்களித்து கொடுக்குறது இது எல்லாமே இருக்கும். அதே மாதிரி வந்துட்டு அந்த ஊர்லேருந்து யாராவது நம்ம வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது முடிஞ்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட் என்னங்க, கல்யாணம் தாங்க களை கட்ட போகுது. ஸோ இந்த வீடியோ வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ஓகேங்களா?
கேள்வியில்லா பேருந்து திருச்சி போற டிக்கெட் மட்டும் இருக்கீங்க. Trichy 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 non stop Trichy one two one Trichy.
இருபது ரூபா சில்லறை இல்லையே.
துணி எப்படி எடுக்க?
கடையே வந்து நாங்கள் தான் வந்து நிற்கிறோம்.
ஆ, ம் கடையே நம்ம சுலபம் வந்து நிற்கிற மாதிரி இருக்கு.
ம் ம் ஆமாம்.
ஐயோ, எனக்கு யாரை வீடியோ எடுக்குன்னு தெரியாம இருக்கு.
பொண்ணு புள்ளைய எடுங்க வீடியோ. பாருங்க. ஏய், கடை ஓப்பன் பண்ணியாச்சுப்பா.
அந்த அந்த இன்னொரு வீடியோ போட்டீங்களா, அந்த இன்னொரு வீடியோ அந்த ஆத்துல நின்னு.
போதும் போதும் போதும். நாமளும் ஒன்று நல்லா சாமி கும்பிட வேண்டி சிவா அது ஒருத்தர் தான் வந்துருக்குன்னு சொல்லு. அது ஒரு அஞ்சு ஒரு மாதிரி வாங்க. வாங்க, உட்காருங்க. வாங்க, பெரியவங்க வாங்க. நல்லா சாமி முகத்தில் வேண்டி நல்லது செய்யும்போது தண்ணி ஊற்றி மூணு தடவை நல்லா சாமி முகத்தில் வச்சு மூணு எட்டு தடவை செய்யணும், மாற்றி செய்யக்கூடாது. ஓகேங்களா? நல்லா செய்யும்போது இது மட்டும் மூணு தடவை நல்லா வேண்டி செஞ்சு பார்க்கணும். எத்தனை பேர் பண்ணியிருக்கீங்க?
நாலு பேர் பண்ணிருக்கோம்.
நாலு பேர். என்ன நீங்கள் ஏழா?
ம் ஆமாங்க.
இல்லை, அப்படியே கொஞ்சம் முன்னாடி வந்துடுங்க. எல்லாருமே கொஞ்சம் முன்னாடி வாங்க. எல்லாருக்கும் சாயம் கொடுக்க போகிறோம். கரெக்டாக எப்படி? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. ஓகே, ஃபோட்டோ உள்ளே வந்துடுங்க, அங்கே வந்துடுங்க.
ஃபுல்லாக ஒட்டியா அப்படி கிட்ட கொண்டு தட்டை கீழே வச்சுக்கோங்க. கிட்ட கொண்டு வாங்க. ஆ, அப்படியே அப்படியே எல்லாரும் அவங்கள பாரு, அவரை பாரு.
இந்த இடத்துல ஆம்பளைங்க இருக்காங்க. இங்கே சொல்கிறேன், இந்த இடத்துல.
இங்கே அப்படியே ஆண்டவரே ஈஸ்வரா, ஆண்டவரே அண்ணாமலையாரே போற்றி. முருகா முருகா நல்லா இருந்தா முருகா முருகா. அவ்வளோ அவ்வளோதான். இந்தா இதெல்லாம்
நல்லா பிடிச்சிக்கடா.
அப்படின்னா உடனே ஏதோ ரெண்டு புக்கு ஏதோ பழைய புக்காக இருக்கும். அதை ஒரு ரெண்டு புக்கை வந்து மேலே வச்சுட்டு அட்ஜஸ்ட் ஆகணும்.
அண்ணன் வைக்கிறது
அதான் நானே
சீர் செய்யணுமா? மாப்பிள்ளைக்கு செய்யணுமில்ல மச்சின. அது அவங்க இல்லைங்க, தம்பிக்காரர் செய்யணும் மச்சின வந்து.
தான் சம்பாதிச்சு போகிறாங்க. ஏதோ அவங்க எல்லாத்தையும் போட்டு வாங்க.
ஃபோட்டோ கிளியர் இல்லைன்னு வச்சுக்கோங்க. அவ்வளோதான். ம்
அது சில லீவா
மூணு தடவை மாத்துனீங்கன்னாக்கா உப்பு இருக்காது.
செல்ல மாற்று, செல்ல மாற்று. உங்கள் உங்கள் மூஞ்சியே தெரியல. சும்மா அம்மா தான் வந்துக்கிட்டு இருக்க முடியும்.
படிச்சுன்னு தெரியுதுல்ல. எங்கள் மாமா கருப்பு ராசா, கருப்பு ரோசா.
சுண்ணாம்பு அடிச்சா எப்படி தெரியும்?
ஹாய் சொல்லுங்க.
இருபது ரூபா சேலை.
இதெல்லாம் பாருங்க, நானெல்லாம்
நானூற்றி இருபது, நானூற்றி இருபது.
நானூற்றி இருபதா?
ஆமாம்.
ஆ ஜா மே எப்போ கல்யாண நாளுக்கு எடுத்துகிட்டு வந்தார். ஏழ்நூறுபா.
ம் இதா
ஆ பாதி இதே தான்.
இதே சீலை தான் இப்போ அங்கே இருக்க விலை வச்சு இந்த விலை விலை கம்மி.
இங்கே தான் எடுத்தோம். உள்ளே இருந்தது இப்போ வெளியே இருக்குது, அவ்வளோதான் வித்தியாசம்.
அதான் அதான் உள்ள இருந்தா நீ சொன்ன வேலை, வெளியே இருந்தா நம்ம
கிளியர் சேல் போட்டாங்க.
நம்மளாட்டம் வயசு ஆயிடுச்சு, வெளியே தள்ளி வச்சுட்டாங்க. ரொம்ப வயசா இருந்தா உள்ள வச்சிருப்பாங்களா அந்த மாதிரி.
போ போய் நீங்கள் உங்களோட செக்ஷன்ஸ் எல்லாம் போய் பாருங்க.
அது நல்ல நேரம் பார்த்து எடுத்துக்கலான்ட்டாங்க.
ஒரே கலர் எடுக்கிறீங்களா? ஆ
ஃபுல்லா எடுக்கிறதா? என்னை பார்த்தா எல்லாத்துக்கும் எப்படி தெரியுது? ஆத்தி வெள்ளைக்காரி.
பாப்பா தனித்தனியா போடுற பை தனித்தனியா வேணும். வாங்க வாங்க பாப்பா, வாங்க வாங்க. எத்தனை பை பாருங்க.
<laughs>
மூணு கொண்டு.
பெரியவர்ல இருக்கிறாங்க, ஆறு பேர் இருக்கிறாங்க.